பெனிங்டன் நிறுவனத்தினுடைய பகுப்பாய்வின்படி போதைப்பொருள் தொடர்பான இறப்புகள் தொடர்ந்து 10வது ஆண்டாக அதிகரித்திருக்கின்றன. 10 வருட கால பகுதியில ஒவ்வொரு ஆண்டும் 2000த்திற்கும் மேற்பட்ட இறப்புகள் ஏற்பட்டிருப்பதாக புதிய அறிக்கை காட்டுகிறது. கடந்த ஆண்டு 2272 இறப்புகள் பதிவாகி இருக்கின்றன. அதுல முக்கால்வாசிக்கும் அதிகமானவை போதைப்பொருள் அளவுக்கு அதிகமாக உட்கொண்டதால ஏற்பட்டவையாக இருக்கின்றன. இந்த இறப்புகளினுடைய எண்ணிக்கை மாதத்திற்கு பார்த்தீங்கன்னா சுமார் 189 ஆகும். அதே நேரத்தில் போதைப்பொருள் தொடர்பான இறப்புகள் பெரும்பாலும் மாரடைப்பு மற்றும் முக்கிய இடங்களில் அடைப்பு காரணமாக இருப்பதாக கூறப்படுகிறது. பெரும்பாலான இறப்புகளில் ஈடுபடக்கூடிய மிகவும் பொதுவான போதைப்பொருள் ஹெரோயின் அப்படின்னு சொல்லியும், இது மொத்த இறப்புகள்ல 43.9% அப்படின்னு சொல்லியும் பெனிங்டன் நிறுவனத்தினுடைய தலைமை நிர்வாகி கூறியிருக்கின்றார். இந்த இறப்புகள்ல பெரும்பாலானவை தனியார் வீடுகளில் நிகழ்ந்திருக்கின்றன. பெரும்பாலானவை பிராந்தியம், அதே நேரத்தில் கிராமப்புற நகரங்கள்ல இருக்கக்கூடிய வீடுகள்ல நிகழ்கின்றன. போதைப்பொருள் தொடர்பான மரணங்கள் தடுக்கக்கூடியவை என்றும் அரச நிறுவனங்கள் இதுல சரியான கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியும் பெனிங்டன் நிறுவனம் மேலும் தெரிவித்திருக்கு.